அதிமுக அரசு மீது பாமக அளித்த ஊழல் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு விட்டதா என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் கேள்வி எழுப்பியுள்ளார். சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனை ஆதரித்து அவர் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய பாலகிருஷ்ணன், கல்யாண வீட்டிற்கு விருந்துக்கு வந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தது போல் அதிமுக கூட்டணி உள்ளதாக விமர்சித்தார். அதிமுக அரசை ஊழல் அரசு என்று விமர்சனம் செய்த ராமதாசும் அன்புமணியும் தற்போது அவர்களுடனே கூட்டணி வைத்துள்ளதாக பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். அதிமுக அரசு மீது பாமக அளித்த ஊழல் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு விட்டதா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
17 பக்க குற்றச்சாட்டை கொடுத்ததும் நீங்கள் தான். இன்றைக்கு நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த குற்றச்சாட்டுகள் தான் சரி செய்யப்பட்டு விட்டதா? ஊழலே இல்லை என்று நிரூபிக்கப்பட்டு விட்டதா? அன்றைக்கு ஊழல்வாதி என்று சொன்னீர்கள், அன்றைக்கு எடை போட்டி விற்கக்கூடிய துரோகி என்று சொன்னீர்கள், இன்றைக்கு அவர்தான் சிறந்த முதலமைச்சர் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒரு உங்கள் நாக்கு எப்படி வேண்டுமானாலும் பேசும் என்பதற்கு இதை விட எடுத்துக்காட்டு வேறு என்ன இருக்க முடியும்?
உண்மை செய்திகளை உங்கள் கண்முன் கொண்டு வரும் காவிரி நியூஸின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நொடிக்கு நொடி நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள Cauvery News .tv, Facebook, Instagram, Twitter போன்ற சமூக வலைதள பக்கங்களோடு எப்போதும் இணைந்திருங்கள்.